வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. 2025 பிறந்துச்சு, நல்லபடியா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். சகோதர சகோதரி அனைவருக்கும் Bismillah Cars இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போம். போன வருஷம் எவ்வளவு வண்டி கொடுத்துருக்கேன் தெரியுமாங்க? 480 வண்டி கொடுத்துருக்கேன். 480 வண்டியை நான் ஒரு ஒரு போட்டோ எடுத்து இந்த வீடியோல வரும். எல்லாமே உண்மையா கொடுத்தது, அவ்வளவுதான். கொடுத்தது உண்மையா காட்டணும். 480 வண்டியோட வீடியோ வரும், பாருங்க. தரமா கொடுப்போம். என்னை நம்பி 480 வண்டி போன வருஷம் வித்துருக்கேன், எடுத்துன்னு போயிருக்காங்க. அதே ஒரு பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய ஷோரூம்லயே வந்து 480 வண்டி 400 வண்டி விற்கல. நம்ம விற்கிறோம்னா கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். கொடுக்கறனால தான் நம்ம வியாபாரம் பண்றோம். டெய்லியும் விற்கிறோம், டெய்லியும் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு காலையிலே பிடிக்கலாம்னு இருந்தது வீடியோ, ஆனா பிடிக்க முடியல, கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தேன். இப்பதான் பிடிக்க முடிஞ்சிச்சு. நான் விஷ் பண்றேன். எனக்கு நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல விஷ் பண்ணீங்க, அதே மாதிரி கமெண்ட்ல விஷ் பண்ணீங்க. எல்லாருக்கும் விஷ் பண்ண எல்லாருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சகோதர சகோதரி அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொறுமையா இருங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இந்த வருஷம் நல்லபடியா போட்டோம். எல்லாருமே நல்லதே நினைங்க, எப்பவுமே நல்லது நடக்கும். நம்ம நல்லது நினைச்சா நம்மளுக்கு எப்பவுமே நல்லா நடக்கும். அதே மாதிரி நல்லதே நினைங்க, எப்பவுமே லைஃப்ல நல்லது நடக்கும். இப்ப பாருங்க, நம்மள்ட்ட வேற லெவல்ல இன்னைக்கு புத்தாண்டு அதுவுமே நான் பெஸ்டா பண்ணி தரேங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இன்னைக்கு வேற லெவல்ல பண்ண போறேன். எர்டிகா வந்திருக்குங்க, ரிக்ஸ் வந்திருக்கு, வேற வண்டிலாம் நிறைய இருக்கு. டிசைர் இருக்கு, ஈகோ இருக்கு, டவரா இருக்கு, என்ஜாய் இருக்கு, i10 இருக்கு, அம்மா ஸ்கோடா ஸ்பேபியா இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, இண்டிகோ இருக்கு, இன்னொரு இண்டிகோ இருக்கு. எல்லாமே காமிங்க, தரமா கொடுக்க போறேன். ஃபர்ஸ்டே இந்த வருஷம் ரேட்டு ஃபர்ஸ்டே சொல்லிடுறேங்க. லாஸ்ட் எல்லாம் ரேட் சொல்ற மாதிரி இல்ல, ஃபர்ஸ்டே ரேட்டு இதை பாருங்க. எர்டிகா வேற லெவல்ல, AC, power steering, power window, central lock, ABS brake எல்லாமே வந்து டாப்பா இருக்குங்க. டாப் மாடல் வண்டி, செம்ம குவாலிட்டி. இன்னைக்கு மார்க்கெட் வண்டி டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி இதுக்கு ஃபைனலுங்க. எர்டிகால பெட்ரோல் வண்டி ஓடாது, ஆனா அது சென்சார் வண்டி, அது ஓடாது. எர்டிகா வந்து டீசல் வண்டி தான். ஏன்னா குவாட்ராஜெட் இந்த ரிக்ஸுக்கு அந்த ஸ்விஃப்ட்டுக்கு என்ன இன்ஜினோ அந்த இன்ஜின் தான் இதுக்கு. ரெண்டுமே இன்ஜினை ஓபன் பண்ணி பேலன்ஸ் வந்து காமிக்கிறேன். இதுக்கு அதுக்கும் மாற்றமே இருக்காது. அந்த வண்டி என்ன மைலேஜ் ஆகுதா 20 22 கொடுக்கும். 1000 ரூபாய் போட்டா இங்க இருந்து எப்படி பார்த்தாலும் சென்னைக்கு போய் வரும். வேற லெவல்ல இருக்கு. கொடுக்குற ரேட் பாருங்க. கஸ்டமர் சொன்னா வேறங்க. 7 ரூபாய் சொன்னாருங்க. 7லாம் இல்லைங்க, 6.75 இல்ல, 6.50 உடைக்கிறேன். 6,50,000 ரூபாய்க்கு வச்சு வாங்கி தரேன். வேற லெவல்ல இருக்கு, பக்கா கண்டிஷன் வண்டி. அடுத்த வந்து இந்த பாருங்க, இது நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பர் 7585. வண்டி நம்பரும் நல்லா இருக்கு, வண்டி தெளிவா இருக்கு. அடுத்தது 5222, இதுவும் பாருங்க. AC, power steering, power window, central lock, ABS brake எல்லாமே வந்துடும். டாப் மாடல். கொடுத்தாலும் நல்ல பொருள் கொடுக்குறாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. எப்படி கொடுத்தாலும் நல்ல பொருள் கொடுப்போம். 480 வண்டி வீடியோ வரும். வீடியோனா போட்டோ தான் வரும். ஏன்னா 480 வண்டி வீடியோட நம்ம போனோம்னா எப்படி பார்த்தாலும் 10 நாளைக்கு ஆயிரும். அந்த வீடியோ ஒரு சோல்ட் வீடியோ மொத்தமே அதுல ஒரு ஒரு இமேஜா எடுக்க சொன்னேன், அதுக்கே ஈவினிங் ஆயிடுச்சுங்க. காலைல இருந்து எடுக்கிறாங்க. எல்லா வீடியோலயும் ஒரு ஒரு இமேஜா கட் பண்ணி எடுத்து எல்லாமே காமிக்கிறோம். 480 வண்டி கொடுத்துருக்கேன். எத்தனை போறவங்களாம் சந்தோஷமா எடுத்துன்னு போயிருக்காங்க. எல்லாருமே நல்லா வச்சிருக்காங்க.
ஒரு வண்டி கூட ரிட்டர்ன் வந்ததில்ல. 480 வண்டியை கொடுத்து ஒண்ணு கூட ரிட்டர்ன் வராது. ஏன்னா கொடுக்குற பொருளை நான் சுத்தமா கொடுக்குற ஆளு. எல்லாமே போயிருக்கு பாருங்க அதுல. ஆனா பொறுமையா பாருங்க, ஒரு 10 நிமிஷம், இது முடிஞ்சு 10 நிமிஷம் அந்த வீடியோ எல்லாமே வரும் பாருங்க. இதை பாருங்க, கஸ்டமர் வந்து மூணே கால் கேட்டாருங்க. நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, 2,65,000 ரூபாங்க. யாருமே தர முடியாத ரேட்டு. 2,65,000 ரூபாய்க்கு மாருதி Ritz, latest model, AC, power steering, power window, central lock, ரெண்டே ஓனர் தான். ஓனரும் ரெண்டு ஓனர் தான். இதுவும் பாருங்க, ரெண்டே ஓனர் தான். 6,50,000 ரூபாய் உடச்சி வாங்கி தரேன். அடுத்தது இது பாருங்க, 2017, 2017, 5,25,000 ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. 5,25,000 ரூபாய்க்கு இது பண்ணி தரேன். அடுத்தது வந்து 2016, சிங்கிள் ஓனருங்க. 5 லட்சத்தை உடச்சி வாங்கி தரேன். ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. இது ரெண்டு ஓனர்ல இருக்கு, 17 இருக்கு. 5.25 பண்ணி தரேன். பக்கா கண்டிஷன்ல இருக்குது. அடுத்தது ஐ10ங்க. வேற வேற மாதிரி இருக்குது. வண்டி ஓட்டி பாத்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு. கொடுக்குற ரேட் பாருங்க, 2,10,000 ரூபாய் வந்து எடுத்துன்னு போங்க. எஃப்சி 30 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. 2,10,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். ஸ்கோடா பாருங்க, Skoda Fabia, top model, AC, power steering, power window, central lock, double air bag எல்லாமே வந்துடும். டீசல் வண்டி, சிங்கிள் ஓனருங்க, சிங்கிள் ஓனரு. இதோட ரேட் பாருங்க, 2,65,000 ரூபாய். 2,65,000 ரூபாய் இது பண்ணி தரேன். பக்காவா இருக்கு. டீசல் பாத்தீங்கன்னா 24 கொடுக்கும் மைலேஜ். டாப் மாடலு சாண்ட்ரோ பாருங்க, ரெண்டே ஓனர் தான். Full option, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இதோட ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப்பா தரேன். இன்னைக்கு 1,35,000 ரூபாய்க்கு தரேன். யாருமே இன்னைக்கு தர முடியாது. ஏன்னா நான் எஃப்சி கரண்ட்ல இருக்கிறது, டாப் மாடல், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். 1.35க்கு இந்த நியூ இயர் ஆஃபரா நான் பண்ணி தரேன். எல்லாமே ஆஃபர் பிரைஸ் தான், பாத்துங்க நியூ இயரா. அடுத்தது இண்டிகோங்க. இது பாருங்க, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டியோட ரேட்டு 1.85, எத்தனை போங்க, 1,85,000 ரூபாய். அடுத்த இந்த இண்டிகோ பாருங்க, இது மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், நாலு பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். இந்த இண்டிகோ 2.20 கொடு, 2,20,000 ரூபாய்க்கு தரேன். ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கிறது மட்டும் தான் வியாபாரம், இல்லைன்னா வியாபாரம் இல்லைங்க. இந்த மாதிரி வண்டிலாம் 2.90, 2.85 போட்டிருக்காங்க. வாங்க, 2.55 பண்ணி தரேன். அதுவும் பாருங்க, 40,000 ரூபாய்க்கு ரூப் ஏசி மாட்டிருக்காங்க. ரூப் ஏசியோட, ஏசி, பவர் ஸ்டேரிங், ரூப் ஏசியோட வந்துடும். 2.55, ரெண்டே ஓனர் தான், எடுத்து போங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைர், வேற லெவலுங்க. பக்கா இருக்கு. பக்கா கண்டிஷன், 2013, ரெண்டே owner, top model, AC, power steering, power window, central lock, ABS brake எல்லாமே வந்துடும். பக்காவா ஒரு ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி எல்லாமே இருக்கு. கஸ்டமர் நாலரை, 4 லட்சம் ரூபாய்க்கு, 4 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு, டிக்கி வச்ச வண்டி. இன்னைக்கு ஸ்விஃப்டே பாத்தீங்கன்னா 4.5 லட்சம் ரூபாய்க்கு விக்கிறாங்க. 4 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். நேரில் வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும்.
அடுத்தது பாருங்க, டவேரா வேற வேற மாதிரி இருக்கு. 2015, ரெண்டு owner, AC, power steering, power window, central lock. இன்னொன்னு ஒண்ணு சொல்ற பாருங்க, இங்க நிக்கிற எல்லா வண்டியுமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இந்த பேசிக் மாடலு இந்த மாதிரி வண்டிலாம் நம்மள்ட்ட வராது. அதான் ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர்ல இருந்து என்கிட்ட எடுத்துன்னு போறாங்க. 650 கிலோமீட்டர் வந்து எடுத்துன்னு போறாங்க. ஆனா தரமா விடுற அங்க போய் எந்த எடுத்துன்னு பாக்குறாங்க ஸ்டிக்கர், ஆயில் அடிக்கல. அன்னைக்கு சொன்னேங்க நான் சிவகாசிக்கு இனோவா கொடுத்துட்டோம். ஒரு 4 நாளைக்கு முன்ன இனோவா கொடுத்துட்டோம் சொல்றேன். இந்த வண்டி எடுத்துன்னு போய் சிவகாசியில போய் ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஆயில் அடிச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அங்க எனக்கு வீடியோ அனுப்புறாரு, சார் ஆயில் அடிக்கல சார், நீங்க சொன்ன மாதிரி வண்டி இருக்குன்னு. அது எனக்கு வார்த்தை தான் வண்டி கொடுப்போம். வண்டி நல்லா நம்ம கொடுக்க மாட்டோம். பக்கா கண்டிஷனுங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 7 லட்ச ரூபாய் கீழே இந்த வண்டி இல்ல. Top model, full option, roof AC வந்துடும், எல்லாமே இருக்கு. வண்டி 3630 ஃபேன்சி நம்பர், ராணிப்பேட்டை வண்டி 73. நான் தர ரேட்டு வாங்க, நேர்ல வாங்க, 6 லட்சத்தை உடைக்கிறேன். எல்லா ஆப்லயும் பார்த்துட்டேன். நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, 6 லட்சத்தை உடைச்சு 5,75,000 ரூபாய், 5,75,000 ரூபாய். நீ ஒரு ஆஃபரா இது பண்ணி தரேன். 2015, ரெண்டே ஓனர், ஃபுல் ஆப்ஷனு, டவேரா வேற லெவல்ல இருக்கு. ஆயில் அடிக்காது. உங்க ஊர்ல போய் ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஆயில் அடிக்காது. எர்டிகாங்க இன்னைக்கு பெஸ்ட் பிரைஸா தரேன். ஆனா எர்டிகா ரொம்ப கிடைக்கிறதுல ரொம்ப டிமாண்டுங்க. 3 மாசத்துக்கு முன்ன விழுப்புரத்துக்கு ஒரு எர்டிகா கொடுத்தேன், அதுக்கப்புறமா இப்பதான் வந்திருக்கு. வண்டி சூப்பரா இருக்கு. 7585 ஃபேன்சி நம்பரோட வண்டி தெளிவா இருக்கு. நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு சாவியோட இந்த வண்டி இருக்கு. நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, பக்கா கண்டிஷன்ல இருக்குது. 6.50 உடைக்கிறேங்க. 7 லட்ச ரூபாய் இல்ல, 6.50 உடைக்கிறேன். பக்கா கண்டிஷனுக்கு இன்ஜினை காமிக்கிறேன். 2013, ரெண்டே ஓனருங்க, 12 லாஸ்ட், 2012 லாஸ்ட், ரெண்டே ஓனர், 6,50,000 உடச்சு வாங்கி தரேன். வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கு, பக்கா கண்டிஷன் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இன்ஜினை பாருங்க. பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. ஆயில் அடிக்காதுங்க. உங்க ஊருக்கு எத்தனை போறீங்க? 300 கிலோமீட்டரோ, 100 கிலோமீட்டரோ, 10 கிலோமீட்டரோ, 1000 கிலோமீட்டரோ, உங்க ஊர்ல எத்தனை போய் ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க. வண்டி கொடுக்குற வண்டிய ஆயில் அடிக்காது. வார்த்தை சொன்ன வார்த்தை கரெக்டா இருக்கும். அதனால 480 வண்டி வித்துருக்கேன். இதை பாருங்க, பக்காவா இருக்கும். கை வச்சு காமிக்கிறேன். ரேடியேட்டர் பாருங்க, ரேடியேட்டர் சர்க்குலேஷன் பாருங்க. ரேஸ் பண்ணுமா? கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. கோட்ரா செட்டு பக்கா சீல்டு இன்ஜினுங்க. எத்தனை போறீங்க, என் பேர் சொல்றீங்க. வண்டி டாப்பா இருக்கு. இதை கை வைக்கிற பாருங்க. ரேஸ் பண்ணுமா? ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. தள்ளுற வண்டி பிஸ்மில்லா கார்ஸ்ல எப்பவுமே கொடுக்க மாட்டேன். வேற உள்ள வர்றங்க. அடிச்சா ஆயில் அடிச்சா தெரிஞ்சிருங்க எப்படி இருந்தாலும். உணவு பண்ணுமா? ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, தெரிஞ்சுங்களா? பாடி பாருங்க, ஒரிஜினாலிட்டி பக்காவா இருக்கு. இன்ஜின் பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. கொடுக்கிற ரேட்டு பாருங்க, 6.50 உடைக்கிறேன். வந்து எத்தனை பாருங்க, டாப் மாடல் வண்டி.
வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க. ஷோரூம் கண்டிஷனுக்கு. தர பொருளை தரமா கொடுப்போம், எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். பக்காவா இருக்கு. அந்த ஹெட்லைட் பாருங்க, எல்லாமே டயரு, நாலு டயருமே புது டயர் தான். வண்டி ஷோரூம் கண்டிஷன்ல பக்காவா டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்துடும். நியூ இயருக்கு பெஸ்ட் ஆஃபருங்க. கஸ்டமர் 7 ரூபாய் குறைச்சி போடவே கூடாதுன்னாரு. அதெல்லாம் இல்ல சார், எனக்கு தெரியும், நான் போட்டு வித்து விடுவேன். உங்க பொருள் நல்ல பொருள் தான், ஆனா எனக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு, அதான் நான் போடுவேன். 6.50 உடச்சு வாங்கி தரேங்க. நேர்ல வாங்க. வண்டியே நீ கிடைக்கிறதுல ரொம்ப ரேரு. பக்காவா இருக்கு. 12 லாஸ்ட், 13 கிட்ட. வண்டி பக்காவா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டச் ஸ்கிரீன் வந்துரும். வண்டியோட கிலோமீட்டர் எவ்வளவு ஓடிருக்கு தெரியுங்களா? வெறும் 56,000 கிலோமீட்டருங்க. 56,000 கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு. நல்ல வண்டி. இதை பாருங்க, டச் ஸ்கிரீன் வந்துடும். வண்டி பாருங்க, செம்மையா இருக்கு. சீட்டை பாருங்க, செம்ம காஸ்ட்லி போட்டிருக்கோம் சீட்டு. பக்கா கண்டிஷன். நியூ இயர்க்கே இந்த வண்டிங்க. பக்காவா இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரிவர்ஸ் போடுறேன். ரிவர்ஸ் கேமரா கிளாரிட்டி பாருங்க, எல்லாமே கரெக்டா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். எல்லாம் பிஸ்மில்லா கார்ஸ்ல தர மாட்டேன். ரிவர்ஸ் கேமராவோட டச் ஸ்கிரீன் செட்டோட எர்டிகா மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கு. டாப்லாம் பாருங்க, கிளீனா இருக்கும். Roof AC, AC, power steering, power window, central lock, mileage 22, எல்லாமே பிளஸ் இந்த வண்டியில. நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. எடுத்துன்னு போங்க. கொடுத்தா சுத்தமா கொடுப்போம், எல்லாம் தர மாட்டோம். இந்த பேக் சைடு பாருங்க, எல்லாமே கிளீனா இருக்கு பாருங்க. வண்டி தெளிவான வண்டி, பெஸ்ட் பிரைஸ். இன்னைக்கு மார்க்கெட் ரேட் பாருங்க, 7 ரூபான்னு வித்துறாங்க இந்த வண்டிலாம். 7 ரூபாய், 6.90 வித்துறாங்க. நான் மத்தவங்களோட 50 60,000 குறைச்சி தரேன். 6.50 உடைக்கிறேன். நேர்ல வாங்க, தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த பேக் சைடும் காமிக்கிறேன், எல்லாமே பாத்துருங்க. சுத்தமா இருக்கணும் வண்டி. வண்டி கொடுத்தா சுத்தமா விடணும், எல்லாம் கொடுக்க கூடாது. எப்படி இருக்கு பாருங்க. ஒரு எலிஃபன்ட் கிரே கலர். இந்த கலர்லாம் வந்தா எர்டிகா நிக்கவே நிக்காது. இன்னைக்கு பெட்ரோல் வண்டி விற்கிறாங்க 6.5 லட்சம் ரூபாய்க்கு. டீசல் வண்டி தரேன். யா, இது நிக்காதுங்க. நாளைக்கு வண்டி நிக்குமான்னு எனக்கு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். நின்னா உங்க லக்கு. யாருனாலும் நேர்ல வாங்க. பக்கா கண்டிஷன் இருக்குங்க. அடுத்தது பாருங்க, மாருதி ரிட்ஸுங்க, வேற லெவலுங்க. 2012, fancy number 5222, fancy number, AC, power steering, power window, central lock, டயர்லாம் புதுசா இருக்குங்க. டயர்ல இருந்து, பாடியில இருந்து, வண்டியில இருந்து, இன்ஜின்ல இருந்து எல்லாமே டாப்பா இருக்கும். வண்டி தெளிவான வண்டி. ரெண்டும் ஒரே பேஸ் மாதிரி தான் இருக்கும். இன்ஜினும் ஒரே இன்ஜின் தான், ரெண்டுமே ஒரே பிராண்ட் தான். இது அஞ்சு பேர் போகலாம், அது எட்டு பேர் போகலாம், அதான் வித்தியாசம். வண்டி டாப்பா இருக்கிற வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் வந்து 2012லாம் 3.25 விற்கிறாங்க. நிறைய பேர் விற்கிறாங்க 3.25ன்னு. என்ன சொல்றது, சரியில்லாத வண்டியை வித்துறாங்க. நான் நல்ல வண்டி தரேன். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். 2,65,000 ரூபாய்க்கு பேசி தரேங்க. கஸ்டமர் 3 ரூபாய் கேக்குறாரு. உடைக்கிறேன், மூணை உடைக்கிறேன். 2.80 இல்ல, 2.70 இல்ல, 2.65க்கு இது வாங்கி தரேன். வண்டி டாப்பா இருக்கும், பாருங்க. வண்டி பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணாச்சு. அதுல பார்த்த மாதிரி தான் இருக்கும் இன்ஜின். இன்ஜின் வித்தியாசமே இல்லைங்க. பாருங்க, ரெண்டும் சேம் ஒண்ணுதான், தெரியுதுங்களா? எர்டிகாக்கு என்ன இன்ஜினா அதே இன்ஜின் தான். மைலேஜ் எர்டிகா இதுதான், இதுவும் இதுதான். இந்த பாருங்க, இது கை வைக்கிற, ரேஸ் பண்ணுமா? ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். ரேஸ் பண்ணு.
பக்கா கண்டிஷனுங்க. ஆயில் போக தள்ளாது. இந்த விரலே உள்ள விடுறேங்க. ரேஸ் பண்ண. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ரெடி எடுக்காதீங்கப்பா. ரேஸ் பண்ணுமா. கொடுத்தா நல்லா போட எத்தனை போங்க. 2,65,000 ரூபாய்க்கு மாருதி பிராண்ட் டீசல் வண்டி, டாப் மாடலு கொடுக்குற 2.65. எத்தனை போங்க. நம்ம எல்லாம் கரெக்டா கொடுக்குறோங்க. கொடுத்தா நல்லா போய் கொடுப்போம். 2,65,000 ரூபாய்க்கு தரேங்க. எத்தனை போங்க. என் பேர் சொல்லுங்க. நல்லா இருக்கு வண்டி. யாருமே இந்த ரேட்டுக்கு இந்த வண்டி சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்க வீடியோ சர்ச் பண்ணி பாருங்க. பார்த்துட்டே என்கிட்ட வாங்க. பக்கா கண்டிஷனு. இதுக்கே ஆயில் அடிக்கலன்னு ஸ்டிக்கர் காமிக்கிறேன். நல்ல இன்ஜின் கொடுக்குறேன். வண்டியும் நல்லா இருக்கணும். நல்ல வண்டி நல்லா இருக்கு. நான் 3 ரூபாய்லாம் உங்களுக்கு சொல்ல. ஓடி கிலோமீட்டர் பாருங்க, 1.10 ஓடிக்கு, 1,10,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. வண்டி தெளிவா இருக்குங்க. பக்கா கண்டிஷனுங்க. தெளிவான வண்டி, பக்காவா இருக்கு. இது உள்ளதான் காட்டுறேன். எல்லாமே பாத்துருங்க. சுத்தமா இருக்கணுங்க. கொடுத்தா நல்லா பொருள் கொடுக்கணும். எல்லாம் கொடுக்க கூடாது. என்ன பொறுத்த இந்த பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. தெளிவா இருக்குங்க வண்டி. ஒரு தெளிவான வண்டி. லெதர்ல போட்டிருக்காங்க, பியூர் லெதர் பிளாக் வண்டி. மாருதி ரிட்ஸ் ஸ்போர்ட்ஸ் டைப்ல இருக்கும். இன்னைக்கு பெட்ரோல் வண்டியே விற்கிறாங்க 3 ரூபாய்னு. இன்னைக்கு வண்டி கிடைக்கல மாருதி பிராண்டுன்னு. நான் கொடுக்குறேன் 2,65,000 ரூபாய்க்கு தரேன். எத்தனை போங்க. என் பேர் சொல்லுங்க. வண்டி தெளிவா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க, உங்களுக்கு ரெண்டு வண்டி காமிச்சேங்க. நியூ இயருக்கு சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் தர மாட்டோம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். எவ்வளவு வண்டி இருக்கு பாருங்க நம்மள்ட்ட. இந்த பாருங்க, எல்லாமே நம்மள்ட்ட இருக்கிற வண்டி தான். எல்லாம் மாடல்ல இருக்குங்க. இந்த பிராண்ட் இல்ல, அந்த பிராண்ட் இல்ல, எல்லாமே இருக்கு. 1.35ல இருந்து ஸ்டார்ட். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இந்த பக்கமா இருக்கு, எல்லா வண்டியும் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா இருக்கும். இப்ப பாருங்க, 480 வண்டியில முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தான் அவ்வளவு போட்டோ பிடிச்சிருக்கேன். ஒரு 300 வண்டிக்கு மேல போட்டோ பிடிச்சி போட்டிருக்கேன். மொத்தம் 480 வண்டி போன வருஷம் ஃபுல்லா கொடுத்துருக்கேன். ஜனவரில இருந்து டிசம்பர் வரைக்கும் 24ல நான் 480 வண்டி கொடுத்துருக்கேன். அதோட வீடியோ பாருங்க. இருக்கிறது உண்மையா வேண்டாம், உண்மையா கொடுத்து 480 வண்டி. ஒரு மாசம் 500 வண்டி வித்தன்னு நம்ம பொய் சொல்ல மாட்டோம். ஒரு மாசம் 500 வண்டி என்னால இல்ல, யாருனாலே விற்க முடியாது. இந்த உலகத்துல இருக்க யாருனாலே விற்க முடியாது. ஒரு வருஷத்துக்கு நான் 500 வண்டி விற்கலாம். வீடியோ பாருங்க ஃபுல்லா. சொல்ற வீடியோ எல்லாமே போட்டோஸ் வரும், அதை பாருங்க. நான் பேசுறேன். எல்லா வண்டியும் பாருங்க, எல்லாமே நான் கொடுத்ததுதான். எல்லாமே பில்லோட என்கிட்ட இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். பிஸ்மில்லா காசை நம்பி எவ்வளவு பேர் எடுத்திருக்காங்க பாருங்க. 480 வண்டி கொடுத்துருக்கேங்க. ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல. 24 ஜனவரில இருந்து 24 டிசம்பர் வரைக்கும் உண்மையா கொடுத்தேன். கொடுத்ததுனால தான் நான் அதை போட்டோவோட போடுறேன். வீடியோ ஃபுல்லா போட்டா ரொம்ப லேட் ஆகும், நீங்க உங்களால பார்க்க முடியாது. போட்டோல பாருங்க, இவ்வளவு வண்டி நான் கொடுத்துருக்கேன். எவ்வளவு வேங்க. இனோவால இருந்து, i20ல இருந்து, ஹோண்டா சிட்டில இருந்து, ஸ்கார்பியோல இருந்து, இண்டிகால இருந்து, இண்டிகோ, சுமோ, அப்புறம் பாத்தீங்கன்னா பொலேரோ, அப்புறமா பாத்தீங்கன்னா இன்னோவா எக்கச்சக்கமா கொடுத்துருக்கேங்க. இன்னோவா குவாலிஸ்ல எக்கச்சக்கமா நான் கொடுத்துட்டு இருக்கேன். இண்டிகோவும் எக்கச்சக்கமா கொடுத்துருக்கேன். விஸ்டா எக்கச்சக்கமா கொடுத்துருக்கேன். ஜைலோ கொடுத்துருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் கொடுத்துருக்கேன். என்ஜாய் சொல்லவே இல்லை, எவ்வளவு கொடுத்துருக்கேன். WagonR எவ்வளவு கொடுத்துருக்கேன். ஜென்எக்ஸ்ல எவ்வளவு கொடுத்துருக்கேன். எவ்வளவு மக்களுக்கு எங்க எங்க இருந்து என்கிட்ட வந்து எடுத்ததுக்காக எடுத்து எல்லாருக்கும் அந்த 480 பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நாங்க கால் பண்ணி எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இவ்வளவு பேருக்கு நான் என்னை பார்த்துன்னு இருப்பீங்க, வீடியோ பார்ப்பீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. கமெண்ட் பண்ற மக்களுக்கும் எனக்கு நன்றி. ஏன்னா இந்த வயசுல நான் இவ்வளவு கொடுத்து என்னை நம்பி வந்து எடுக்கிறீங்க பாருங்க. என்னோட ஏஜ் அதிகம் தான், எடுக்கிற எல்லாருக்கும் என்னோட ஏஜ் அதிகம் தான். ஆனா என்னை நம்பி எடுக்கிறாங்க. ஏன்னா நம்ம தர பொருளை சுத்தமா கொடுக்குறோம், உண்மையா இருக்கிறாங்க. உண்மையா இருக்கனால உண்மையா கொடுக்குறேன். இந்த வருஷமும் இதே மாதிரி அடுத்த வருஷம் உங்களுக்கு போடுவேன் எல்லாமே. அதுவும் பாருங்க, மிஸ் பண்ணாம எல்லாமே பாருங்க. கொடுக்கறது நல்ல பொருள் கொடுப்போங்க. எவ்வளவு வண்டி போயிடுச்சு. இப்போ வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ பார்த்து என்ன கமெண்ட் பண்ணுங்க. என்ன மதிச்சு கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப, டெய்லி எனக்கு கமெண்ட் பண்றீங்க ஒருத்தர், அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை கொடுக்கிறேன். அதே மாதிரி எனக்கு பிறந்த நாளுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. எவ்வளவு கமெண்ட் வந்துச்சுங்க. என்ன சொல்ற, ஒரு பெரிய ஆக்டருக்கும் அவ்வளவு விஷ் வந்துச்சான்னு எனக்கு தெரியல. 6 லட்சம் பேர் என்ன விஷ் பண்ணாங்க. 6 லட்சம் பேருக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் பார்க்கணுமே. வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து வந்து இது மொத்தமே சேர்த்து 6 லட்சம் பேர். 6 லட்சம் மக்கள் என்னை வாழ்த்துனால நான் நல்லா இருப்பேன். அந்த வாழ்த்தின மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல பொருள் கொடுப்போம், எப்பவுமே நல்லதே செய்யலாம். இந்த வருஷம் எல்லாருமே உண்மையா இருங்க. புதுசா தொழில் தொடங்கின இளைஞர்கள்லாம், வயசு பசங்களாம் தொழில் ஓபன் பண்ணணும், பிசினஸ் பண்ணா உண்மையா பொய் சொல்லாம தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ உண்மையா இருந்து பாருங்க. வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம், ஜெயிக்க முடியும். கடவுள் நம்மளை பார்த்துனே தான் இருப்பார். நம்ம எவ்வளவு எவ்வளவு உண்மையா இருக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்மளை மேல தூக்கின்னு வருவாரு. அதே மாதிரி இல்லாதவங்க அன்னதானம் பண்ணுங்க. நானும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன், நீங்களும் கொடுங்க. என் நண்பர்கள், என்னை பாக்குற சகோதர சகோதரி எல்லாரையும் சொல்றேன், கொடுங்க. கொடுத்தா நம்மளும் நல்லா இருக்கலாம், அவங்களுக்கும் வயிறு நிறைய சாப்பாடு போட்டா நம்ம நல்லா இருக்கலாம். எல்லாமே நம்ம செய்யலாம். வாழ்க்கையில எவ்வளவு செலவு பண்ணிடுறோம். ஒரு 100 ரூபாய் அன்னதானம் பணத்துல ஒண்ணு நம்ம என்ன சொல்றது குறைஞ்சிட மாட்டோம். சொல்றேன்னு தப்பா நினைச்சாதீங்க. என்னோட பெரியவங்க இருப்பீங்க, சின்னவங்க இருப்பீங்க. என்னால எனக்கு தெரிஞ்ச அனுபவம் சொல்றேன். எல்லாரும் கொடுக்கலாம், கொடுத்து நம்மளும் நல்லது செய்யலாம். பிஸ்மில்லா காசை நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்போம். இப்ப 2 வண்டி போட்டிருக்கேன். எல்லா வண்டியும் இருக்கு, எல்லா வண்டியும் நம்மள்ட்ட இருக்கு. இப்ப இருக்கிற வண்டியில பாத்தீங்கன்னா என்ஜாய் இருக்கு, டவேரா இருக்கு, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, i10 இருக்கு, ஸ்கோடா ஃபேபியா இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா சாண்ட்ரோ இருக்கு, இண்டிகோ இருக்கு, எர்டிகா இருக்கு, அப்புறம் என்ஜாய் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா ரிக்ஸ் இருக்கு, இன்னொரு விஸ்டா ஒன்று வரப்போகுது, இன்னொன்னு ஜென்எக்ஸ்ல வரப்போகுது, இன்னொன்னு இனோவா ஒன்று வரப்போகுதுங்க. கண்டிப்பா எல்லா வண்டியும் நான் போடுறேன், பாருங்க. இந்த ஷோல்டர் வீடியோ பொறுமையா பாருங்க. ஏன்னா நம்ம கொடுக்கறது நல்ல எவ்வளவு ரதம் எவ்வளவு கொடுத்துருக்கோம் எல்லாம் எந்தெந்த ஊரு, என் ஊரோ இல்ல பக்கத்து ஊரோ இல்லைங்க, 500 கிலோமீட்டர், 600 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர் அப்படி இருக்க மக்கள் தான் என்னை நம்பி வராங்க, என்னை நம்பி எத்துன்னு போறாங்க. எத்துன்னு போன எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை குடிக்கிறேன். கொடுக்கறது சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். பிஸ்மில்லா காசு இருக்கிற இடம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. இருக்கிற இடம் வேலூர் மாநில இருந்து திருவண்ணாமலை போற ரோடு, திருவண்ணாமலை மாவட்டம் தான் நம்ம ஆபீஸ் இருக்குது. திருவண்ணாமலை வந்து வேலூர் ரோட்ல வந்தீங்கன்னா சந்தவாசல், சந்தவாசல் தான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1.5 கிலோமீட்டர்ல இருக்க ஆபீஸ். வாங்க, அதே மாதிரி நம்ம லொகேஷன் பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கீழே லொகேஷன் கொடுத்துருப்பேன். கீழே யூடியூப் சேனல் கீழே மோர்னு ஒன்று இருக்கும், டீட்டெயில் இருக்கும். அதுல கிளிக் பண்ணா என் லொகேஷன் வந்துடும். இன்ஸ்டாகிராமும் ஓப்பன் பண்ணிக்க, பிஸ்மில்லா கார்ஸ் டாக்டர் சித்திக் பாஷான்னு இன்ஸ்டாகிராம் ஒன்று போயின்னு இருக்கு, அதுவும் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அது ஏன் ஃபாலோ பண்ணுங்க சொல்றேன்னா, அதுல போட்டோஸ் போட போறேன். இப்போ நீங்க வாட்ஸ்அப்ல போட்டோ கேக்குறீங்க, ஒரு டைம் எங்களால அனுப்ப முடியாம தவிக்கிறோம் பாருங்க. அந்த டைம்ல நீங்க இன்ஸ்டாகிராம்ல போய் போட்டோவும் பாத்துக்கலாம். என் குரூப்ல எவ்வளவு பேர் இருக்கீங்க, மொத்தம் வாட்ஸ்அப் குரூப்லயும் யூடியூப்லயும் சேர்த்து எனக்கு 7 லட்சம் பேர் இருக்கீங்க. 7 லட்சம் பேர்ல அதை அப்படியே இன்ஸ்டாகிராம்லயே எனக்கு ஃபாலோ பண்ணுங்க. இதேதான் பிஸ்மில்லா கார்ஸ் டாக்டர் சித்திக் பாஷா இல்ல பிஸ்மில்லா கார்ஸ் சித்திக்னு போட்டாலே இன்ஸ்டாகிராம் வந்துடுது. பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. என்னை நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நல்லபடியா இந்த வருஷம் நடக்கட்டும். நல்லா எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்லபடியா வரணும்னு நீங்களும் வேண்டிங்க, நானும் வேண்டிக்கிறேன். கடவுள் நம்ம கையில இருக்கார், நம்ம நல்லபடியா செய்யலாம். பிஸ்மில்லா கார்ஸை நம்புங்க, நல்ல பொருளை எடுத்துன்னு போங்க. ஃபுல்லா பாருங்க, வீடியோ ஃபுல்லா பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்ப எல்லாமே பார்த்திருப்பீங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க.
எப்படி கொடுத்து நன்றி.
உண்மையா கொடுத்துருக்கேன். என்கிட்ட உண்மையா கொடுத்தது யூடியூப்ல பிடிச்ச போட்டோ தான் ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நான் எடுத்தேன் எல்லாமே. ஏன்னா நம்மள்ட்ட அப்படியே வீடியோஸ் இல்ல, அவ்வளவு வீடியோஸ் எல்லாம் யூடியூப்ல இருக்கிறது தான். ஒரு வருஷத்துக்கு மொத்தம் எவ்வளவு கொடுத்துருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் எடுத்து அதுக்கு மேல டைம் ஆயிடுச்சு. இன்னும் எடுக்கணும்னா 480க்கு இன்னும் 180 வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு அதை எடுக்கிறதுக்கும் இன்னைக்கு ஃபுல்லா முடிஞ்சிடும். நியூ இயர் இன்னைக்கு வீடியோ போடணும். அதனால தான் மொத்தமே பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை நம்பி கமெண்ட் பண்ணி என்கிட்ட வந்து வண்டி எடுக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றிங்க, நன்றி சொல்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். பிஸ்மில்லா கார்ஸை நம்பி வரீங்க. அதே மாதிரி தாங்க வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சா உண்மையா இருங்க, உண்மையா இருங்க. தோத்து போனாலும் உண்மையா இருந்துனே இருங்க. வாழ்க்கையில ஒரு நாள் ஜெயிக்கலாம். என்ன கூட முன்னாதாரமா வச்சுக்கோங்க. ஏன்னா நானு கம்மி தான், 32 வயசுல இன்னைக்கு வாழ்க்கையில நான் ஜெயிச்சு நிக்கிறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுத்தேன், உண்மையா இருந்தேன். 500 ரூபாய் கச்சாலும் வண்டி கொடுத்துருக்கேங்க, 1000 ரூபாய் கச்சாலும் கொடுத்துருக்கேன், 10,000 ரூபாய் நஷ்டம் ஆகியே நான் வண்டி கொடுத்துருக்கேன். நான் சந்தோஷமா தான் கொடுத்தேன். கொடுத்தனால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன். உண்மையா இருங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். இவ்வளவு நேரம் பார்த்து என்ன கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிஸ்மில்லா கார்ஸை பாக்குற எல்லாருக்கும் நன்றி. யூடியூப்ல ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பாருங்க, அப்புறமா வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துருங்க. நன்றிங்க.